சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி மூன்று நாள் சர்வதேச பயிற்சி பட்டறை நிறைவு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அம்பேத்கர் அரசு சட்டக் கல்லூரி புதுப்பாக்கத்தில் சட்டம் படிக்கும் மாணவர்களுக்கான மூன்று நாள் சர்வதேச பயிற்சி பட்டறையானது சட்டக்கல்வி இயக்கத்தின் சார்பாக நடைபெற்றது. இவ்விழாவினை தமிழ்நாடு அரசு சட்டத்துறை செயலாளர் அவர்கள் எஸ். ஜார்ஜ் அலெக்சாண்டர் அவர்களும், சட்டக்கல்வி இயக்குனர் பேராசிரியர் முனைவர் ஜே. விஜயலட்சுமி அவர்களும் விழாவினை தொடக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து மூன்று நாட்களாக நடந்த சர்வதேச பயிற்சி பட்டறையில் தமிழ்நாட்டிலிருந்து பதினைந்து அரசு சட்டக் கல்லூரிகளைச் சேர்ந்த முன்னூறு மாணவர்கள் கலந்து கொண்டனர். உயர்நீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகளிலிருந்து பல்வேறு சட்ட வல்லுநர்கள் கலந்து கொண்டு இந்த பயிற்சி பட்டறையில் மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சியானது இன்று நிறைவு பெற்றது. பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தற்போது மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் நீதியரசரும் தமிழக சட்ட பல்கலைக்கழகத்தின் கன்வீனர் குழு உறுப்பினருமான மாண்புமிகு நீதியரசர் பாரதிதாசன் அவர்களும் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிறைவு விழாவினை சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி புதுப்பாக்கம் பேராசிரியர் முனைவர் ஜெயகௌரி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். தமிழ்நாடு சட்டக்கல்வி இயக்குநரும் இப்பயிற்சி பட்டறையின் தலைமை புரவலருமான பேராசிரியர் முனைவர் ஜே. விஜயலட்சுமி அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். தமிழக சட்ட பல்கலைக்கழகத்தின் கன்வீனர் குழு உறுப்பினரான மாண்புமிகு நீதியரசர் பாரதிதாசன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். இம்மூன்று நாள் பயிற்சி பட்டறையின் அறிக்கை தொகுப்பை தருமபுரி அரசு சட்டக்கல்லூரி முதல்வரான பேராசிரியர் முனைவர் உஷா அவர்கள் வழங்கினார். இப்பயிற்சி பட்டறையின் புரவலர் குழு உறுப்பினர்களான திருச்சிராப்பள்ளி அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் ராஜேஸ்வரன் அவர்கள் மற்றும் ராமநாதபுரம் அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் ஜேம்ஸ் ஜெயபால் அவர்கள் ஆகியோர் விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நாமக்கல் அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் முனைவர் அருண் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
I like to honor Professor Doctor J. James Jayapal sir.
Aishwarya V, Arunkumar S, Darshini B, Darshini M S.